இதோ பாரு மாமா, புத்தம்புது நாத்து ஆட்டி விடுது காத்து சிரிக்குது என்ன பார்த்து. மாமங்கைய உரசு அது உனக்கு எனக்கும் புதுசு, உன் அழகு கேத்த சைஸு நான் வாங்கி தரேன் கொலுசு. என்னடி இது பாட்டு நாத்து காத்து கீத்துன்னு? அட இதாம்மா இப்போ ட்ரெண்டு. உனக்கு என்னவா தெரியும்? ஃபோனை திறந்தாலும் இந்த பாட்டு தான் வருது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பாட்டு தான் வரும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வேறு பாட்டு வந்துடும், அது ட்ரெண்ட் ஆயிரும். அது சரி, ஏன்டி இப்படி கொடையை பிடிச்சி நட்டுமே நிற்கிறேன்? அந்த நிலையில உட்காந்து பார்த்துக்கணும். பார்த்து வச்சுனது ஒரு குத்தமா? ஆமாம், நீ ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்லுவில்ல. கரெக்டாக நான் வார நேரமாக பார்த்து மிளகா பொடி மல்லி பொடிலாம் அரைக்கணும்னு சொல்லி காய போடுறேன். அது இம்புட்டு என்ன ஊருக்கேவா அரைக்க போகிறேன்? அடி நான் என்னடி எனக்கு மட்டுமா அரைக்கிறேன், உங்கள் வீட்டுக்கும் சேர்த்து தாண்டி அரைக்கிறேன். அதாண்டி இவ்வளவு எனக்கு என்னடி இவ்வளவு அடி நான் ஆக போகுது? ஏன் எங்களுக்கு எங்கள் அத்தை அரைச்சிக்க மாட்டாங்களா? யார் ஓ மாமியார வாய் தான் இங்கேருந்து அங்கே வரைக்கும் நீளம், மற்றபடி ஒன்றும் ஆய்க்கில்ல. சாப்பாடு தான் ஏதோ ஏனோ தானே செய்வேன். மிளகா பொடி மல்லி பொடிலாம் சுத்தமாக அரைக்க தெரியாது. நான் தான் எப்போவுமே அரைச்சி கொடுப்பேன். சரி காலியாக போயிருக்குன்னு தெரியும், அவனும் கேட்கல. நான் காய போடும்போது காய போட்டு அரைச்சி தரையும் கொண்டு போ. அப்படியாம்மா, அரைக்க தெரியாதா? வாய் மட்டும் நல்லா பேசுவாங்க. அப்போ உன் மகனுக்குலாம் ஒன்று கொடுக்குறாங்க, எப்படி கடையில் வாங்கி கொடுப்பாங்களா? அடியே எல்லாருக்கும் சேர்த்து தாண்டி நான் அரைப்பேன். அதான் காய வச்சிருக்கேன் பாரு, சாக்கு பூரா எல்லாம் அரைச்சி பார்சல் பண்ணி அனுப்பணும். என்ன பண்ணுறது? சரி அம்மா வெயிலே நிற்கிறது ஒரு மாதிரியா இருக்குமா? ஒரு ஜூஸை சர்பத்து போட்டு கொண்டு வா. அதே நன்னாரி வாங்கி வச்சிருக்கேன் நான் பிரிச்சுக்களை பார்த்தேன். இருக்கிறத இருக்கிற பார்த்தா ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டியதானடி. நான் என்ன தூக்கிட்டேவா போயிட்டேன்? அதனால் நீ போடுற மாதிரி வருமாம்மா. நீ போடுறது நல்லா குளு குளுன்னு நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கும். நான் போட்டால் அப்படியே பச்சை தண்ணியில் சீனியை கொட்டின மாதிரி இருக்கும். ம் நல்லா தாண்டி பேச கற்றுக்கிட்டேன். பார்த்துக்க, கோழி வந்து பொறைக்கு தின்றான் பார்த்துக்க. பொறைக்கு தின்னுச்சா ஒன்றும் இருக்காது.
என்னடா அது இம்புட்டு காய வச்சிருக்கு இந்த அக்கா, ஊருக்கே கொடுக்குற மாதிரி காய வச்சிருக்கு. நம்ம எப்பாச்சும் ஒரு நாள் மிளகாப்பொடி இல்லை மல்லிப்பொடி இல்லை கொடுக்கான்னு கேட்டால் இத்தினூண்டு அரை டம்ளர் தான் தரும். கஞ்சி பிசினார் இம்புட்டு காய வச்சு என்னதே பண்ணுதோ. மாமினா எப்போ வந்த, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. நான் காலையில் தான் வந்தேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா நீ மட்டும்தான் வந்திருக்கியா, உன் வீட்டுக்காரர் வரலையா?
இல்லை, காலைல உதவி கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போவேன். அவங்களுக்கு வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. எனக்கு காலேஜ் லீவு, அதனால அம்மா வீட்டில் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலான்னு வந்தேன். அவங்களுக்கு வேலை இருக்கா, லீவு போட முடியாது. அதனால கூட்டம் வரும்போது வருவாங்க.
உனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்லம்மா?
ஆமாங்க ஆண்டி, ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
அப்படியா, சும்மா தான் இருக்கியா? தலைக்கெல்லாம் ஊற்றிட்டியா இல்லையா? நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா?
இல்லைங்க ஆண்டி, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. அடியே வந்து நம்ம பிள்ளைகிட்ட என்னடி கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லைக்கா, கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுல, அதையும் தலை குளிச்சிட்டாலா இல்லை நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா, விசேஷம் எதுவும் இருக்கான்னு கேட்டேன். இதில் என்னக்கா இருக்குது, எல்லாரும் கேட்குற விஷயம் தானே, நானும் கேட்டேன், தப்பா இது?
சரி மீனா, ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், போய் குடிப்போம். அடியே உனக்கு என்ன அறிவு இருக்கா? எந்த காலத்துல இருந்து திரும்ப ஒரு மாதம் ஆனோன்னே கேட்குற, தலைக்கு ஊற்றிட்டியா இல்லையா என்னன்னு இப்பெல்லாம் கேட்பாங்க பிள்ளைகிட்ட போய். அதுவும் ஒன்றும் தெரியாத பிள்ளைகிட்ட போய்.
ஆமாம், ஒன்றும் தெரியாத பிள்ளை, கல்யாணம் ஆயிடுச்சு இனி குழந்த பிறந்துடும், நீ என்ன அதே ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு கேட்டால் என்னமோ நீ ரொம்ப தான் கோச்சிக்கிற, என்னமோ தப்பாக கேட்ட மாதிரி.
அது இல்லடி, முன்ன மாதிரி அடி இப்போ பிளான் பண்ணி கூட வச்சிருப்பாங்க. நமக்கு என்னடி தெரியும்? திருப்பி அதை கேட்கக்கூடாதுல்ல, பிள்ளை மனசு கஷ்டப்படல.
என்னமோக்கா, நானாக கல்யாணம் ஆகி அடுத்த மாதமே வாந்தி எடுத்துட்டேன். நீ அப்படி தானே, அதனால தான் கேட்டுட்டேன். சரி சரி, என்ன இப்படி காய வச்சிருக்க ஊருக்கே அரைக்கிற மாதிரி? நான் கேட்டால் மட்டும் உடனே இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடிடுவேன்.
அடி எனக்கு அடி மட்டும் காய வைக்கிறேன். மீனா வீட்டுக்கு, அவங்க நாத்தனா வீட்டுக்கு, எல்லாருக்கும் தாண்டி. அப்புறம் மீனாக்கெல்லாம் லீவ் வரப்போதில் கொஞ்சம் பச்சரிசி வேறு காய வச்சிருக்கேன். முருங்கை புளிஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவேன்.
இதுக்கு தக்க நானாக காய போடுறதே இல்லை. வெயிலில் காய வச்சு இந்த கோழியை விரட்டி அப்பப்பா ஒரு நாள் பாடே போயிடும். நாங்கள் கடையிலே வாங்கிட்டுருது. அது சீக்கிரம் சீக்கிரம் பொடி காலியாக போயிடுது.
உனக்கு அப்படியே மேல் வலி என்னமோ ஒரு நாள் காய வைக்கிறதுக்கு முக்காத அழுகிற. ஒரு நாள் காய வச்சா நாலஞ்சு மாதத்துக்கு வந்துடும்ல. உனக்கு அளவும் தெரியாது. வாங்கிட்டு வாடி சொல்லி தரேன். மதிய கடையில் போய் ஃபோன் பண்ணுறி, நான் சொல்கிற அளவு வாங்கிட்டு வரீங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேன். நீ இப்படி கடையில் வாங்கி அது என்ன டேஸ்ட்டாக இருக்குது.
இப்படி பழகி போச்சுக்கா, என்னக்கா பண்ணுறது? மக வந்திருக்கு, என்ன சாப்பாடு செஞ்ச?
இந்த மீன் வண்டி வந்துச்சுலடி, அதில் தான் வாங்கினேன்.
ஆமாக்கா, முரளி மீனில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் விலையை கேட்டேன். கொள்ள விலை சொன்னாங்க, முந்நூறுரூவா நானூறுரூவாயின்னு. அதே நான் சரி நீங்களே வச்சுக்கோங்க உங்கள் மீனை சொல்லிட்டு வந்துட்டேன்.
நீ அப்படி வந்துட்ட, நான் ஒரு கிலோ பிள்ளை வந்திருக்கா வச்சு கொடுக்கல. நான் ஒரு ஆளாக இருந்தால் வாங்க போகிறேன். அவள் வந்திருக்காண்டி அதே ஒரு கிலோ வாங்கி வச்சிருக்கேன். அவளே குழம்பு வச்சு வறுத்துருவா.
சரி சரி, குழம்பு வச்சோன்னே எனக்கு கொஞ்சோண்டு குழம்பு கொடுவேக்கா.
சரிடி, கொஞ்ச நேரம் கழிச்சு வா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போந்து.
சரிக்கா, அப்போ நான் வாரேக்கா. மீன் அங்கனக்குள்ளே இருக்கவும் பார்த்தேன், ரோட்டில் போய்கிட்டு இருந்தேன். அதையும் சரி அவளை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரிடி.
சோச்சோ, மிளகாத்தூள் மல்லித்தூள் வேலை இல்லை, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கே தாங்குமான்னு தெரியலையே. நமக்கு வேற அரைக்க தெரியாதே. மீனா உங்கள் அம்மாட்ட கேட்கலாம், என்னத்தை கேட்குறது? ஏற்கனவே மீனா வித்துக்கிட்டே இருக்கும். இது தெரிஞ்சு நமக்கு அரைச்சி தர மாட்டாங்க. நம்ம என்னன்னு கேட்குறது? அப்படியே இடியாப்பமாவும் காலியாக போச்சு, அதுவும் அரைச்சி தர சொல்லணும். மீனா போனால் வீட்டுக்கு அவள்கிட்டயாச்சும் சொல்லி விட்டுருக்கலாம். அவங்க அம்மாட்ட சொல்லியாச்சும் அரைச்சி வாங்கிட்டு வந்திருப்பா. சரி, இந்த மனுஷன்ட்ட சொல்லுவோம். இல்லைங்க, இந்தாங்க தண்ணி கட்டியில்ல. இந்த வெங்காயத்தை எவ்வளோ நேரம் தான் நறுக்கிட்டு இருக்கீங்க? நான் நறுக்கியிருந்தா கூட நேரம் நறுக்கி குழம்பே வச்சிருப்பேன். அரை மணி நேரமாக உட்காந்து இந்த வெங்காயத்தை தான் நறுக்குது. இந்த வெங்காயமே எவ்வளோ நறுக்குனீங்கன்னா காயெல்லாம் எப்போ நறுக்குது? இதில் விட காய் சாப்பாடு வேறு கேட்குறீங்க.
ஏண்டி காய் சாப்பாடு கேட்டது ஒரு குத்தமாடி, அதுக்குன்னு ஊர் போட்ட வெங்காயத்தை கொண்டாந்து தந்திருக்கா. கால் கிலோ வெங்காயத்தை இப்படிதான் வெங்காயம் தக்காளிலாம் காலி பண்றியாடி நீ?
நாங்கள் காய் சாப்பாடு பிரியாணிக்கெல்லாம் வெங்காயம் தக்காளி நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் போட்டால் அப்புறம் நல்லா இல்லை, அது நொட்டை இது நொட்டைன்னு சொல்லுவியே, தேவையா? அதனால உங்களே நறுக்க விட்டேன். இனிமேல் என்கிட்ட கேட்பியே.
ஐயோ சாமி, உன்ட்ட நான் கேட்கவே மாட்டேப்பா.
அது சரி, எங்கள் வீட்டில் மிளகா பொடி மல்லிப்பொடி அரிசி மாவு எல்லாம் காலியாக போச்சுங்க.
அதுக்கு என்ன பண்றது? காலியாக போச்சுன்னா காசு தரேன், மொளா மல்லி வாங்கி வந்து காயை போட்டு அரை. இதே என்று சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் நான் காய போடணுமா இல்லை வாங்கிட்டு வந்து தரணுமா சொல்லு?
அது இல்லைங்க, நான் எப்போங்க காய போட்டு அரைச்சிருக்கேன்? எனக்கு தான் எதுவுமே வாங்கி ஒழுங்காக அரைக்க தெரியாதுன்னு உங்களுக்கே தெரியும். எப்போவுமே நமக்கு யார் அரைச்சி தருவா?
எப்பவும் யாரு, என் இழிச்ச வாய் தங்கச்சி இருக்காளே, அவ தான் அரைச்சி தருவா.
உங்கள் தங்கச்சிட்டே சொல்லி இந்த தடவையும் அரைச்சி தர சொல்லுங்களே. ஒரு வாரத்துக்கு கூட வராது போலங்க. அதுக்கப்புறம் என்னங்க பண்ணுறது? கடையில் வாங்கி வச்சா அது என்னமோ சக்க சக்கையாக நல்லாவே இருக்க மாட்டேங்குது. குழம்புல தனியாக மிதக்குது.
ஏண்டி நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம பிள்ளைகளுக்கே கல்யாணம் ஆகி பேர குழந்தை வரப்போகுது, இன்னும் உனக்கு மொளாப்பொடி மல்லிப்பொடி அரைக்க தெரியலங்கிற. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்துறேன் பத்தியா?
சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? எப்பவும் திட்டுறதானே, சொல்லுங்களே.
ஏன் நீனே சொல்லுவே, இல்லாட்டினா மீனா கூட காலைல போனாலும் அவள்கிட்ட சொல்லி விட்டுருக்கலாம்ல. அவ்வளவு ரோசம் உனக்கு, இவ்வளோ ரோசம் பார்க்குறப்ப நீனே பார்த்து அரைக்கணும்ல. இதில் உனக்கு வேற அரைக்கணும், உன் மகளுக்கு வேற அரைக்கணும்.
ஆமாங்க, நல்ல வேலை ஞாபகப்படுத்திட்டேன். மலர்ந்தேன் காலியாக போதுன்னு ஃபோன் பண்ணா அரைக்கணும்.
என்னமோ நீ அரைச்சி கொடுக்குற மாதிரி அவள்கிட்ட பீத்து பீத்துன்னு பீத்து, அவளுக்கு தெரியாத அவங்க அத்தைக்காரி அரைச்சி கொடுக்குறது.
சரிங்க, சொல்லிருங்க ஒரு வார்த்தை, மறந்துடாதீங்க.
என் சொல்றதுக்கு முன்னாடியே என் தங்கச்சி இங்கே காய வச்சிருக்காளாம், அரைச்சி கொடுத்து விடுறேன்னு சொன்னா. ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. என்னதான் நான் கோச்சுக்கிறான்னு என் மேலே அக்கறையாக தாங்க இருக்காங்க. நல்லதுங்க.
சரி சரி, அந்த தண்ணியை குடி. எவ்வளோ நேரம் தண்ணி தாகத்தோட இருக்குது. இந்த வெங்காயத்தை குடி.
அதுலேயும் பாதி நறுக்காமல் இருக்குது, அரைக்குறை வேலை தான்.
பொடி பொடி, உன் காரியம் ஆயிடுச்சுல்ல, போ போய் வேலையை பாரு. பசிக்குது, வேமா செய். அப்படியே என் மருமக செஞ்சு தர மாதிரி செஞ்சு தாடி. நீ செய்கிற மாதிரி செய்யாதடி, மகா கேவலமாக இருக்கும்.
மருமக செய்கிற மாதிரி வேணும்னா பார்சல் பண்ணி தான் அனுப்ப சொல்லணும்.
நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் மருமக டக்கு டக்குன்னு அனுப்பிச்சிடுவா. இல்லைன்னா செஞ்சே கொண்டாந்து வந்துடுவா. உன்னை மாதிரியா?
ஆ ரொம்ப தான் போங்க. கொடுக்காதுன்னு இருக்கிறாங்க. எத்தனை நாள் எப்படி இருந்தியே?
அதுவும் வாஸ்தவம் தான். திடீர்னு நல்ல சாப்பாடை சாப்பிடணும், நாக்கு ருசி கண்டுக்குச்சு. வேற என்ன, போ போய் வேலையை பாரு.
கொழுப்புதான் இந்த மனுஷனுக்கு. அப்பா இனிமேல் நம்மளே டெய்லி சமைச்சு போகணும், அப்போ இந்த மனுஷனை அடங்குவார். அப்பப்பா வேணாம்பா, நம்மளுக்கு வேலை வந்து கொன்றும்.
ஏ அப்படியே முட்டை இது அவிச்சு வச்சிருடி, எனக்கு ரெண்டு முட்டை அவிச்சு தாடி.
ஆமாம், ஒரு ஆளுக்கு ஏழு முட்டை வச்சு கொடுப்பாங்க. முட்டை இருக்கிறது நாலு முட்டை தான் இருக்குது.
அப்புறம் என்னடி, எனக்கு ரெண்டு உனக்கு ஒன்று, சந்தோஷ் சாப்பிட வந்தா ஒன்று வச்சிரு, கரெக்டாக தானே இருக்கு.
ஆ என் புள்ள மட்டும் ஒன்று சாப்பிடணும், நீங்கள் சும்மா உட்காந்தே இருக்க ஒரு ரெண்டு சாப்பிடுங்க.
அதெல்லாம் அப்பாவுக்குன்னு சொன்னால் சந்தோஷ் கோச்சிக்க மாட்டேன். போடி போய் வேலையை பாட்டி. அவனே இந்த பண்ணி கொடுத்தாலும் இவன் வேணாம்னு சொல்லிடுவா போல. ஒரு முட்டைக்கு பெரிய பஞ்சாயத்து பண்ணுவாங்க போலயே.
ம் ம் ஏழு முட்டை திங்கிறதா வீட்டில் கோழி தான் வளர்க்கணும். வீட்டில் நம்ம வளர்க்க முடியுமா? கோழியை யார் மேய்க்கிறதுன்ட்டு அடைக்கணும், திறந்து விடணும், கோழி போயிடலன்னா சிச்சி.